வெள்ளோட்டானுக்கு அங்காளியோ?
ஓ
வெள்ளோட்டானுக்கு அங்காளி.
ரோட்டையும் பிடிச்சி போயிருக்காங்க பாருங்க. சரி முன்னுக்கு போங்கடா டேய். ஐயோ ஐயோ ஐயோ, விட்டுரு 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 விட்டுரு. கடைக்காரர் பிரச்சனை ஒன்று பார்த்தீங்கன்னா, நம்ம பஜாஜுக்கு வந்து ஒரே ஒரு நம்ம அக்கறை நம்ம ஊர்லேயே ஒரே ஒரு பஜாஜ்.
ஆக்சிடென்டா?
இதெல்லாம் ஒன்று தானே. இது என்ன டிஃப்ரெண்ட்?
முப்பத்தாயிரம்.
ஸோ டிஆர்எஸ் உறவுகளுக்கு வணக்கம். நம்ம உறவுலாம் சும்மா வேற லெவலாக இருப்பீங்க நம்புறேன். நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊரில் தாங்க, அதாவது திருக்கோயிலில் இருக்கோம். இந்த வீடியோ நீங்கள் எதை பற்றி பார்க்க போறோம்னு சொன்னால், கிட்டத்தட்ட நான் போய் பார்த்துருக்கேன் பைக்கை பின்னுக்கு வச்சுட்டு உட்காந்துக்கிட்டு செட்டப்லாம் வேற லெவலாக இந்த பாத்திரம் நீங்களே சொல்லிட்டீங்க, அவ்வளோ செட்டப்லாம் பண்ணிக்கிட்டு தான் பேசிக்கிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட இந்த வீடியோ இருந்து பார்க்க போறோம்னு சொன்னால், நான் இதுக்கு நம்ம சேனல் வீடியோ ஒன்று போட்டிருப்பேன். அதாவது வந்து லாங் ட்ரிப் பிளானிங்னு சொல்லிட்டு நம்ம பைக்கை கொண்டு கராச்சியில் கொடுத்து அப்படியே கொஞ்சம் மோடிஃபைட் பண்ணுற மாதிரி. பட் அதில் வந்து மோடிஃபைட் என்னன்னு கேட்டீங்கன்னு சொன்னால், இந்த இந்த லுக் வந்து நீங்கள் கடைசா தான் பார்க்குறீங்க. இதுக்கு முதல் கிட்டத்தட்ட ஒரு மூணு வீடியோ கிட்ட நான் எடிட் பண்ணி வச்சுக்கேன் போடுறதுக்கு. இந்த வீடியோ சேர்த்து இன்னும் ரெண்டு வீடியோ வரும். நம்ம கராச்சியில் கொடுத்த வீடியோ, நமக்கு என்னென்ன பார்ட்ஸ் மாதிரி வீடியோ எல்லாமே தரவாக கொடுத்துருக்கோம். பட் ஒவ்வொன்று ஒவ்வொரு வீடியோ வரும். இது ஒன்று, இதுக்கப்புறம் உண்டு, இதுக்கப்புறம் உண்டு. பட் எல்லாமே இந்த இடத்துல நான் பேசிடுவேன். அதாவது வந்து இந்த வீடியோவில் நிறைய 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 டவுன், அதாவது நம்ம ஊரில் டவுனே ஃபுல்லாக சுற்றி காட்டியிருப்பேன். பட் நம்ம லாங் ட்ரிப் பிளான் பண்ண அதோட அப்டேட் வந்து நான் இதுக்கு அடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இப்போ அந்த வீடியோவில் இருந்து பார்க்க அப்படின்னு சொன்னால், நான் அந்த வீடியோ எடுத்தது நான் லாங் ட்ரிப் போகிறதுக்கு காரணம் நிறைய இருக்குது. அது நான் இந்த அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க இப்படி வீடியோக்குள்ளே போவோம். வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்துருக்கும். மாதிரி நம்ம டிஆர்எஸ் வந்து ஒரு அனைத்து ரொம்ப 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 தேங்க்ஸுங்க. புதுசாக நம்ம டிஆர்எஸ் வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல பெல் ஐக்கன் தட்டி விட்ருங்க. நம்ம ஸ்ரீலங்காவிலேருந்து வீடியோ போட்டிருக்கோம். பட் ஸ்ரீலங்காவில் நிறைய நிறைய இடங்கள் பிளான் பண்ணிருக்கேன். பட் எனக்கு இப்போதைக்கு வந்து நான் எதுவுமே எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லாமல் நான் ஏன் அதாவது ஏனிங் எதுவுமே இல்லாமல் நான் ரைடி தொடங்கலை. பட் இன்னும் கொஞ்சம் நாள் நமக்கு அது வந்துடும். அதே மாதிரி நம்ம டிஆர்எஸ் ஃபேமிலி உங்கள் சப்போர்ட் நமக்கு ரொம்ப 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 முக்கியம். நிறைய நிறைய ட்ராவல் வீடியோ நம்ம ஸ்ரீலங்காவில் வர இருக்குது. நிறைய இடம் வந்து நான் பிளான் பண்ணி வச்சிருக்கேன். பட் ரொம்ப நாள் பிளான் பண்ணது இன்னும் போகல. பட் சரியான டைம் பார்த்துக்கிட்டு இருக்கேன். சரி வாங்க வீடியோ போகணும். நிறைய இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் எடுத்து சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிப்பாங்க. நம்ம சேனலுக்குள்ள இவ்வளவு நாள் நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. வாங்க அப்படி வீடியோக்குள்ள போவோம்.
ஆறு.
என்ன என்னடா தான் இருக்குது பார்க்கலையா?
ஆ இல்லை, ஆறு சரிடா.
பார்க்குறதா? நான் தான் சரி இங்கே இல்லை ஃபுல்லாக கொஞ்சம் கூட
ஆ
அது சி
செட் ஆகலையா? இப்போ இதுக்கு என்ன வாங்கணும் இப்போ?
இது என்னக்கு இந்த இது இங்கே வரணும். என்ன இது என்ன இருக்கு?
ஆ
இது இங்கே வரணும், இப்படி வந்து இப்படி வரணும்.
இது டூ ஹண்ட்ரட் செட் ஆகணும்.
ஆ
இப்போ ns one fifty கேட்பாங்களோ?
இதுக்கு காட்டி விட்டு எங்க எடுத்தது?
ஆ
அக்ரபதிலாம்
எது எந்த கடையில்?
எழுபதாம் சொல்லுங்கடி.
இல்லை
அந்த வில்லங்க வில்லங்க.
வெள்ளோட்டானுக்கு அங்காளியோ?
ஓ
வெள்ளோட்டானுக்கு அங்காலாண்டா கிட்டக்கை பக்கம் அந்த இதுக்கு மோட்டர் கடை பக்கத்துலையோ, பஜாஜ் கம்பெனி பக்கத்துலையோ?
ஓ அதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் போகணும்.
பில்லு அங்கே தான் இருக்குது. பில்லு அங்கே பில்லு தான். பின்னுக்கு டயரில் மாற்றி விடுங்க. இதில் பின்னுக்கு டயரில் அதை மாற்றி விட்றீங்களா?
அனுப்பிக்கண்டேன். ஓ ஒப்ப அனுப்பிக்கண்டேனே.
அது கையில் வச்சு
பில்லு கவனம் வருத்தம். அது பதினஞ்சா தான் இருக்கணும். அப்படி என்றால் பதினாறுக்கு லைசன் எடுப்பாட்டி பதினஞ்சாயிரம். ஏன்னா பதினாறு லைசன் பெற்ற பேருக்கு மாறுபட்டுது அந்த பேரு கூடாது.
ஓ
இப்போ டேரா பாருங்க. ஓ.
அது பின்னுக்கு ஃபுல்லாக ஏற்றுது.
அது வந்து.
ஸோ இப்படி எங்கே போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சொன்னால் இப்படி அக்கரைப்பத்து போகிறோம். அதை வந்து உங்களுக்கு தெரியும், நான் நிறைய வீடியோ வந்து இங்கேருந்து அக்கரைப்பத்து போகிற திரும்ப ஊருக்கு வர அப்படி தான் வீடியோ போட்டிருக்கேன். இப்போ வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் பைக்கில் வந்து நிறைய நிறைய பார்ட்ஸ் கொஞ்சம் மோடிஃபைட் பார்ட்ஸ் கொஞ்சம் வாங்கணும். இப்போ அந்த பார்ட்ஸ் தான் நான் வாங்க போயிட்டுருக்கேன். கிட்டத்தட்ட இதுக்கு மேலே நான் வந்து போய் வாங்கிட்டு வந்தேன். பட்டு வாங்கிட்டு வந்து அதுக்கு செட் ஆகலை, என்ன பிரச்சனை தெரியல. பட் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அதில் அந்த எப்படி சொல்கிறது, என்ன சொல்ல, இன்ஜினுக்கு மேலே வரும் ஒரு சின்ன ஒரு துண்டு ஒன்று. அதான் கொஞ்சம் அதான் வந்து கொஞ்சம் நம்ம ஒயில் கொஞ்சம் லீக் ஆகிறதால இன்ஜினில் அந்த பிரச்சனையும் இல்லை, இன்ஜினுக்கு மேலே இருக்கிற அந்த சின்ன துண்டு அந்த பிரச்சனை தான். அப்போ அதுதான் வாங்க போயிட்டு கிட்டத்தட்ட இங்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போயிட்டு திரும்ப வரணும். தான் நம்ம நம்மளோட ஊரில் தான் நம்ம போயிட்டு இருக்கு. இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா தம்பிலிவில். ஸோ நம்ம வீடியோ ரெகுலராக பார்க்கலாம் தெரியும். நம்ம பைக்கை நம்ம போகிற பைக்கை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. பட் எந்த ஒரு அதாவது வந்து ஒன் சிக்ஸ்டி சிபி வந்து மாற்றங்களும் இல்லை. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அக்கரைப்பத்துக்கு வந்துட்டு டவுனுக்கு கிட்டத்தட்ட இன்னொரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்குலாம் போகணும் அந்த கடைக்கு. போயிட்டு அப்படியே வாங்கிட்டு வரதான் சொன்னால் இதுக்கு முன்னாடி நான் ரெண்டு மூணு தரம் இந்த சாமான் வாங்கிட்டு மா மாற்றிட்டு வந்தால் தான் வந்து நம்ம அக்கரைப்பத்து டவுனுக்குள்ளே எடுக்கிற இந்த முதல் வீடியோ வரைக்கும்னு சொன்னால் இந்த ஏரியாவை வந்து கிட்டத்தட்ட நான் இவ்வளோ நாளாக கொழும்புல நிறைய வீடியோ நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய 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 கொழும்புலேயே வீடியோ போட்டிருப்பேன். ஸோ பைக்கெல்லாம் இந்த பைக் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா பென்ஸ் கார் மாதிரி தான். எந்த பக்கம் முறுக்கினாலும் பைக் நின்று பேசும். அப்படியே எந்த ஒரு என்ன ஷூ கூட கொஞ்சம் சத்தம் சத்தம் போட்டு தான் போகும். இந்த பைக் எந்த ஒரு சத்தமும் இல்லை, சும்மா சர்ருன்னு போயிட்டு இருக்கும். அப்படியே சத்தம் வந்து அவ்வளோ சவுண்ட், எக்ஸாஸ்டோட சவுண்ட் அவ்வளோக்கு இல்லை. பட் இருந்தாலும் பைக் நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்குது. ஸோ இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் தாங்க இருக்குது, வந்துட்டேன் கிட்டத்தட்ட. பாருங்கள் எவ்வளோ ஒரு கம்ஃபர்டபுளாக பைக் போயிட்டுருக்கேன், சின்ன சத்தம் இல்லாமல். ஸோ நான் வாங்கி கொடுக்குற பார்ட்ஸை பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு மூணு தடவை வாங்கி கொடுத்தேன் பார்ட்ஸ். நானும் ஒவ்வொன்றா வாங்குறேன், பட் செட் ஆகவே இல்லை. பைக்கில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் நம்ம எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து தான் ஃபுல்லாக மோட்டிவேட் பண்ணதை லாங் ட்ரிப் பிளான் பண்ணால்.
பெரிய பெரிய பைக்கெல்லாம் பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கும்.
ஸோ எப்படி போகிறாங்க பாருங்க முன்னுக்கு ரெண்டு பேரும். ஸோ அப்படி கேப்பில் விட்டு தான் போகிறதுக்கு அப்படியே ஒரு ரெண்டு ரோட்டையும் பிடிச்சிட்டு போயிருக்காங்க பாருங்க.
வேறு லெவலில் நம்ம இதை விட பெரிய பைக்கெல்லாம் போகிற மாதிரி
சரி முன்னுக்கு போங்கடா டேய், ஐயோ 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 விட்டுரு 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 விட்டுரு.
பாருங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க ஒரு தடவை.
ஓ ஸோ முன்னுக்கு பாருங்க, இந்த பக்கம் இடம் கொடுக்க மாட்டேங்க, அந்த பக்கம் இடம் கொடுக்க மாட்டேன்றாங்க. பாட்டுக்கு போயிட்டுருக்காங்க. சிக்னல் கூட போடலை, அப்படி இந்த சைடுக்கு வெட்டிட்டு இருக்காரு. சரி ஓகே, வந்து நான் இப்போ என்ன சொல்ல வந்தேன் என்ன சொன்னால், நம்ம அந்த பைக்குக்கு பார்ட்ஸ் வாங்கினது கிட்டத்தட்ட நானும் தேடாத இடம் இல்லை, போகாத இடம் இல்லை, பார்த்து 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 தேடி தேடி எடுத்துட்டேன். அப்படி நிறைய பார்ட்ஸ் பெரிய விஷயம் நான் செலவுகள்லாம் நமக்கு பெரிய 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 செலவுகள்லாம் நான் உங்களுக்கு இதுக்கு மேலே சொல்லியிருப்பேன். செலவுகள்லாம் சொல்லவே இருப்பேன், நான் அவ்வளோ நமக்கு செலவு போயிருக்கு.
ஸோ நம்ம வாங்குகிற சொப்புக்கிட்ட வந்து கிட்டத்தட்ட இந்த சொப்பு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அக்கரைப்பத்து அட்டாளச்சேனைக்கும் அக்கரைப்பத்துக்கு இடையில இடத்துல இருக்கிற ஒரு சொப்பு ஒன்று தான். பட் நான் இங்கே தான் எல்லாமே ரெகுலராக வாங்குவோம். பட் நமக்கு எது வாங்கினாலும் டக்கு டக்குன்னு மாற்றி கொடுத்துருவாங்க. அது கொஞ்சம் பெருமையாக சொல்ல வேண்டிய விஷயம் தான். கொஞ்சம் இந்த இது ஒரு பார்ட்ஸ் ஏதாவது பிரச்சனை இருந்தால் டக்குன்னு போனோம்னா டக்குன்னு அந்த இடத்துல மாற்றி கொடுத்துருவாங்க. ஸோ இந்த முன்னுக்கே தான் இருக்குது கடை. அங்கே போயிட்டு அப்படியே வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். பில்லை கடிக்கோள் இங்கே கொண்டு வா டனு, டனு கொண்டு வா. ம் என்ன சொல்கிறாரு?
அவர் பிரச்சனை இல்லை.
ஹலோ, அது என்ன செய்ய இப்போ அது சரி வருமான்றாங்களே. அது சரி வர்றான் கடைக்காரவங்களை கைக்கிறீங்களா? இல்லை நான் கொடுக்குறேன் கைக்கிறீங்களா? ஆ கொஞ்சம் கைங்க கடைக்காரர் கடைக்காரர்
ஹலோ. ஓ, அது பிரச்சனை இல்லையாம்மா, அப்படித்தான் மனுஷன் நான் அனுப்ப சும்மா நான் பிரச்சனை எடுத்துக்கிட்ட வேண்டாம். அதுதான் பிரச்சனை இல்லையாம்மா, அனுப்புறாம அந்த யார் அவர் என்னன்னு பார்க்குறவங்க அனுப்புறான். சரி.
என்ன கடை?
அது அந்த மாதிரி நேற்று ஒரு பைக் போடு.
அவன்கிட்ட திரும்பியும் போயிட்டு கைக்கணும். ஆ கதைப்பம் போயிட்டு
ஆ
கதைப்பம் போயிட்டு அவரா போஸ்?
ஓ அவனா
ஆ அவன் தானே வேலை பார்த்து முதலும் பாப்போம். வீட்டுக்கு போகிறோம். ஆயிரத்தி எட்டு பிரச்சனை ஒழுங்காக வேலையை முடிச்சிருந்தாங்க. ஸோ நம்ம வாங்கிட்டு போன பார்ட் சரியாக வருமன்றாரு. பட் நாங்கள் இப்போ போக போகிற கடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் நம்ம இதுக்கு முதல்ல சின்ன ஒரு பிரச்சனை அந்த கடையில் பட்டிருப்போம். பட் அந்த வீடியோ நான் எதுவும் எடுக்கல. இதுக்கு நம்ம வீடு நம்ம பைக் நான் இதுக்கு முதல்ல ஒரு கராஜில் போட்டிருப்பேன். அதுலேயும் சின்ன பிரச்சனைங்க தான் போட்டோம். பட் அவர் வந்து ரொம்ப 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 நமக்கு வந்து டிலே ஆக்கிட்டே இருந்தார். போயிட்டு நல்லா ஏசி விட்டு அதனால வந்து அவர் நான் கொஞ்சம் கதைக்கிறது இல்லை அவரோட. பட் திரும்பவும் அவர்கிட்ட போயிட்டு அந்த சாமானை காட்ட சொல்கிறாங்க. அதான் கொஞ்சம் பிரச்சனை. பரவாயில்ல, இனி பேச தான் இருக்குது. நம்ம கஸ்டமர் மாதிரி போகிறோம், இனி அவங்க வந்து பதில் சொல்லி தான் ஆகணும். அதுக்கு பாப்போம் போயிட்டு என்ன சொல்கிறாருன்னு தெரியல. இந்த முன்னுக்கே தான் இருக்குது கடை, கடைக்கிட்ட வந்துட்டேன், முன்னுக்கே தான் இருக்குது. அப்படியே போயிட்டு பார்ப்போம். கிட்டத்தட்ட நானும் ஃபோனில் நிறைய வரைக்கும் ஏசினேன். பட் என்ன சொல்கிறாருன்னு தெரியல. உள்ளுக்கு போயிட்டு பார்ப்போம். எதுவும் சொல்ல மாட்டேன். என்ன சொன்னால் இவங்க ஒரு சொப்புக்கு வந்து நான் நிறைய இதுக்கு இந்த செலவு நிறைய செலவழிச்சு இவங்க சொப்புக்கு மட்டும் வந்து. ஸோ இன்னொரு பிரச்சனை ஒன்று பார்த்தீங்கன்னா நம்ம பஜாஜுக்கு வந்து ஒரே ஒரு நம்ம அக்கறை நம்ம ஊர்லேயே ஒரே ஒரு பஜாஜ் செய்கிறது மட்டும்தான் இருக்குது. அது இந்த கடை மட்டும்தான். வேறு பஜாஜ் செய்கிறதுக்கு வேறு கடையும் இல்லை. ஸோ கதைச்சு பார்ப்போம் என்ன தான் சொல்கிறாருன்னு.
அதான் இதான் அடுத்து விடு. இதான் அடுத்து விடு. என்ன நடந்தது? கொண்டு போ. என்ன நடந்ததா?
அதான் பெக்கின் பைக்கு.
இது யாரு சரி வர மாட்டானே என்ன? ம்
ம் கடை போகணும்.
ஹலோ,
அனுப்பிட்டேன் பாரு.
இஞ்சா அவர்கிட்ட கேட்க வந்தார். ஆ
ஓ நியாசன் வேறு பாருங்க.
விளங்கல. என்னது என்ன ஹலோ?
வந்து கமர்ஷியல் பேங்க் தானே?
இல்லை இல்லை, பஜாஜ் அந்த கம்பெனி ஒன்று, கம்பெனி கடை உண்டு அக்கரைப்பத்தில், ரோடு அங்கே இந்த பக்கம். ஹலோ ஹலோ, என்ன கதை? கடையை
என்ன நினைக்கிறாரு?
எந்த கடையில் கேட்குறாரு? என்ன சொன்னார் இப்போ அவரு?
சரியா?
வேறு மாற்றி கொடுத்தாரு அது இந்த இடம்.
அவர் என்ன வாங்கணும் வாங்கிட்டாரு. என்ன
ஹலோ,
ஓ தம்பி, நீங்க எல்லாம் முடிய
ஆ
அந்த மக்கள் அங்க இருக்க சோக்கோ கடை இருக்குல்ல, சோக்கோ மோட்டார் பார்ட்ஸ் கடை.
மக்கள் வங்கி வாங்கிக்கிட்டியா?
ஓ, மக்கள் அங்க இருக்காப்புல.
ஓ,
அதுல நமக்கு சிடி தான் ஏக்கரை போசன் வாங்கிட்டாங்க அஞ்சு ரூபாயிரம்.
சிடி டவுனில் ஏ கலர் கோஸா?
ஓ போஸ்
ஆ சரி சரி, நான் கோலம் தரேன்.
பழைய மாடல் கேட்ட தருவாங்க.
ஆ சரி, நான் போயிட்டு கோலம் அடிக்கிறேன்.
ஆ சரி.
ஆ சரி சரி. ஆ
என்னவா
சிடி டவுனில் என்ன ஒன்று வாங்கிட்டு வர சொன்னார், ஏ கலர் கோஸோ பழைய.
யாருக்கா அங்கே நிற்க உனக்கு யாருக்கு வாங்கடா?
ஆ காசுக்காரனை வாங்கிட்டு வருதாண்டாரு.
என்ன வாங்கடா?
பீப்புள்ஸ் எங்கே இருக்குது? நமக்கு இல்லை. ஏ இப்போ அது மட்டும் தானே பிரச்சனை? ஆ அந்த ஒரு துண்டு தானே பிரச்சனை?
ஆ ஓ.
மற்றெல்லாம் சரியா ஐயா? ஆ மற்றெல்லாம் சரியா ஐயா? ஸோ நம்ம வாங்க வந்த ஒரு துண்டு தாங்க, அதை அப்படியே மாற்றி கொடுத்துட்டாரு. இப்போ இங்கே ஒரு ஒன்று பார்த்தீங்கன்னா இப்போ அப்படியே போயிட்டு சிட்டி டவுன் பைக் இந்த ஏர் ஃபில்டர் ஒன்று வாங்கிட்டு வந்தார், வாங்கிட்டு வர சொன்னார் நம்ம கடை எனக்கு கொடுத்த பஸ். ஸோ அதை வாங்கிட்டு அப்படியே நமக்கு சின்ன ஒரு மடிப்பேர் பார்ட்ஸ் ஒன்று இருக்குது, அதையும் வாங்கிட்டு அப்படியே போக தான் இருக்குது. போயிட்டு அப்படியே அங்கே போயிட்டு பண்ணுறேன் சொன்னால் நமக்கு நிறைய நிறைய இப்போ இதுக்குள்ளே பாருங்கள், உங்களுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு, நமக்கு டைம் ஆயிடுச்சு. இதை பைக்கில் இருந்து போகக்குள்ள டைம் போகிறதே தெரியல நமக்கு, அவ்வளோ டைம் போயிட்டுருக்கு. ஸோ பீப்புள்ஸ் பேங்க் இந்த இடத்துல தான் ஒரு இடத்துல இருந்துச்சு, பட்டு சரியாக தெரியல. ஆ சரி சரி சரி, இந்த இருக்குது பீப்புள்ஸ் பேங்க். ஸோ இந்த கடையில் பார்ப்போம், கேட்டு பார்ப்போம். இந்த கடையில் வாங்க சொன்னார், ஏர் ஃபில்டர் இருக்குமென்னு நினைக்கிறேன். பார்ப்போம் உள்ள போயிட்டு என்ன மாதிரி இருக்குன்னு. இதோட பெருசாகவும் இருக்கா?
ஆ
இதோட டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கா சார்?
இதை விட
டிஃப்ரெண்ட்டாக இருக்கா சார்? இது மட்டுமா இருக்கு உங்கள்கிட்ட?
இருக்கு வேறு, இதே போல் வேறு தரேன் உங்களுக்கு.
காட்டுங்க. ஓ காட்டுங்க, ரெண்டு மூணு காட்டுங்க. இது எவ்வளோ உயரும்?
ஆ கொடுக்குறேன்.
என்னம்மா?
எல்லாம் ஒன்று தானே?
ரொம்ப அந்த என்ன சைக்கிள்?
ஆ
எக்ஸலண்டரா?
இதெல்லாம் ஒன்று தானே? இது என்ன டிஃப்ரெண்ட்?
எவ்வளோ? முப்பத்தாயிரம். இது வந்து நாலாயிரத்தி எண்பது ரூபா ஹீரோ
எவ்வளோ சொன்னார்? ஆயிரத்தி
ஒரு நிமிஷம்.
கப்பு மற்றது இருக்குமா அந்த கப் வீல்ன்றது? ஆ
சரியா?
ஓ இது இது எடுக்கிறேன். என்னென்னா நான் பார்க்குறேன்.
அந்த இதாங்கம்மா ஹோஸ் ஹோஸ் தந்த ஹோஸ் அதையும் போடுங்க. என்ன அதையும் பேர் ஆயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா.
நான் கொடுக்குறேங்க. இந்த ஐட்டம் எங்கே எடுக்கலாம்? ஆ இந்த ஐட்டம் எங்கே எடுக்கலாம்?
டிஷ்ஷாக வேணும்.
இந்த போட் மாடல் டிஷ் இல்லை, டிஸ்க் இல்லை, இந்த சுற்றி இருக்கு.
டிஷ்ஷில் இந்த இதாக வேணும். ஆ அது இல்லைம்மா, அது இல்லை.
எங்கே எடுக்கலாம்?
அது கொஞ்சம் கஷ்டம். இங்கே டிஷ் கிடக்கு, அது இல்லை.
ஏ ஓ ஒயிலும் வாங்கணும். இது வச்சு காசு கூட சரிதானே? கோழி நான் எவ்வளோ கேட்குறான்னு தெரியல. ஒயிலையும் வாங்கிட்டு போமா? ஆ ஒயில் ஒயிலையும் வாங்கிட்டு போமா?
எது கோயில் அங்கே இருக்கு.
எங்கே என்னது அதை எங்கடா பார்க்குறது? ஆ எங்கடாண்ணா அந்த கப் செட் எங்கே இருக்கும்?
அது எங்கே
ஆ ஏங்களே
அது ஒன்றும் கஷ்டம்தான்.
கொழும்புல ஈஸியாக எடுக்கலாம். அங்கே போயிட்டு அடிப்பேன் வேணாம். பஜாஜ் கடையில் போயிட்டு கேட்டு போமா? ஆ ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னு சொன்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சாமானில் வாங்கிட்டு நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. நான் கூட லோங்காக வீடியோ கொடுக்க விரும்பலைன்னு சொன்னால் கிட்டத்தட்ட நான் இந்த அந்த வீடியோலாம் கட் பண்ணிட்டு கிட்டத்தட்ட நம்ம ஊருக்கு வந்துட்டேன். இப்போ இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்ம கராச்சியில் சாமானை கொடுத்துட்டு அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பைக் எடுக்கிற வீடியோ வந்து காட்டுவேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் ரெண்டு மூணு இன்னும் நிறைய வீடியோ இருக்குது. பட் எல்லாம் உங்களுக்கு எடிட் பண்ணி நான் போகிறது கொஞ்சம் லேட் ஆகும். பட் இப்போ போயிட்டு நம்ம இந்த ஸோ வாங்கிட்டு வந்த மோடிஃபைட் பார்ட்லாம் கொண்டு கொடுத்துட்டு அப்படி கடையிலையும் வந்து என்ன மாதிரி இந்த செலவுகள் உங்களுக்கு நான் இதுக்கு மிக செலவுகள்லாம் சொல்லலைன்னு சொல்லி சாமான்லாம் கொடுத்துருக்கு. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். ஸோ அடுத்த வீடியோலாம் நான் பைக் எடுப்பேன் இங்கேருந்து. இதை கழட்டிருக்கலாமே, இது பின் டயரை கழட்டிருக்கலாமே.
இஞ்சி மூடு சின்ன தூக்கி அடிக்கிறாங்க.
ம் எங்கே போயிட்டார் கோவினா? எங்கே போயிட்டார்?
அதுக்கு.